வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இப்போ பார்க்க போகிற பதிவு நாகதோஷ பரிகாரத்தை எந்த நாளில் seivathu நல்லது அப்படின்னு பார்க்க போகிறோம். நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு யாரையாவது நாம் சந்தித்து பேசும் பொழுது எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்போம். நலமாக அல்லது நன்றாக இருப்பதாக சொல்வாங்க. ஆனால் உண்மையில் நன்றாக இருப்பது என்றால் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய சௌகரியங்களுடன் இருப்பது ஆகும். அவ்வாறு சிறப்பாக இருப்பதற்கு சில தடைகள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏற்படும். அத்தகைய தடைகளில் நாகதோஷமும் ஒன்றாக கருதப்படுவதை அடுத்து நாகதோஷம் என்றால் என்ன, அதற்கான பரிகாரத்தை எந்த நாளில் எங்கே seivathu சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஆண் நாகமும் பெண் நாகமும் ஒன்றாக இணைந்திருக்கும் பொழுது ஒருவர் அதை துன்புறுத்தினால் அவருக்கு நாகதோஷத்தை ஏற்படுத்தும். அதேபோல் தனது இரைக்காக பசியுடன் செல்லும் பாம்பை ஒருவர் துன்புறுத்தினாலோ அல்லது கொன்றுவிட்டாலும் கூட அவருக்கு நாகதோஷம் ஏற்படும். பாம்பு முட்டையிட்டு அடைகாக்கும் காலத்திலோ அல்லது தனது குட்டிகளுடன் ஒன்றாக இருக்கும் பொழுதோ அதை துன்புறுத்தினாலும் அது நாகதோஷத்தை ஏற்படுத்தும். ஒருவர் ஜாதகத்தில் சந்திரனுக்கு முன் பின் ராகு நின்றால் அது நாகதோஷமாகும். சந்திரனுக்கு இரண்டில் அல்லது பனிரெண்டிலோ ராகு தனித்திருப்பதும் நாகதோஷமாகும். ராகு கேதுவின் மத்தியில் மீது மீதுள்ள அனைத்து கிரகங்களும் இடம்பெற்றால் அது கால சர்ப தோஷமாகும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு நாகதோஷத்தால் திருமணத்தடை ஏற்படும். நாகதோஷம் இருப்பவருக்கு சரியான காலத்தில் திருமணம் நடைபெறாது. திருமணம் நடந்திருந்தால் குழந்தை பேரும் இருக்காது. நாகதோஷத்திற்கான பரிகாரத்தை நாக சதுர்த்தி நாளில் செய்வதும் சிறப்பு. ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் வருகிற வளர்பிறை கருட பஞ்சமிக்கு முந்தைய தினமான சதுர்த்தி நாக சதுர்த்தி எனப்படும். நாக சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து நாகர் சிலைக்கு பூஜை செய்து அரச மரத்திற்கு அடியில் நாகர் சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நாகங்கள் இரண்டு அல்லது ஐந்து சுற்றுக்கள் பின்னிக் கொண்டிருக்க வேண்டும். இரண்டு நாகங்கள் பின்னிக்கொண்டு ஒன்றின் முகத்தை ஒன்று பார்க்குமாறு கல்லில் சிலை வடிவமைத்து அரச மரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விளக்கேற்றி வணங்கி வந்தால் நாகதோஷம் விலகும். சிவலிங்கத்திற்கு ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பது போல் கல்லில் சிலை வடிவமைத்து நதிக்கரை அல்லது குளக்கரையில் பிரதிஷ்டை செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வணங்கி வருவது நாகதோஷத்திற்கான பரிகாரமாகும். நடனமாடும் கண்ணனுக்கு ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பது போல் கல்லில் சிலை சிலை வடிவமைத்து வேம்பும் அரசும் இணைந்திருக்கும் குளக்கரையில் பிரதிஷ்டை செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விளக்கேற்றி வணங்கினால் நாகதோஷம் நிவர்த்தியாகும்.
கும்பகோணம் அருகில் இருக்கும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவில், ஆந்திர மாநிலத்தில் திருப்பதிக்கு அருகில் உள்ள திருக்காளஹஸ்தி காளத்தியப்பர் கோவில், சென்னை திருவேற்காட்டில் உள்ள கருமாரியம்மன் திருக்கோவில், சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் கோவில் போன்றவைகள் நாகதோஷங்களை நீக்கும் சிறந்த பரிகார ஸ்தலமாகும். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த கோவில்களுக்கு வெள்ளிக்கிழமை சென்று பால், பழம் வைத்து வழிபட்டு வர நாகதோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். அதுபோல சிவன் கோவில்களில் திரையோதசி திதியன்று நடைபெறும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வதாலும் நாகதோஷம் நீங்கும். நாகதோஷம் நீங்குவதற்கு சிவன் கோவிலில் நடைபெறும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வதும் சிறப்பு. சிவபெருமானின் அருள் என்றும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டுகிறேன். நன்றி.